அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை எப்படி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்றைக்கு மழை உண்டுங்க. நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி மதியம் முதல் படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்கள், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் தூத்துக்குடி, கோவில்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம். அதாவது தென் மாவட்டத்தில் இன்றைக்கி பல்வேறு இடங்களில் கண்டிப்பாக மழை உண்டு. தூத்துக்குடிக்கு இன்னைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு மதியம் முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம், தென்கடலோர மாவட்டங்களுக்கு இன்னைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் உள்பகுதி, குறிப்பாக மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், தேனி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கோவில்பட்டி, ராஜபாளையம், விருதுநகர், சிவகங்கை இந்த இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கிறது. எனவே தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அதிகமான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடிக்கு இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையில் அதிகமாக மழை கிடைக்கும். எப்போதுமே தூத்துக்குடிக்கெல்லாம் அதிகபட்சம் நாலு சென்டிமீட்டர் இரண்டு சென்டிமீட்டர் மழை பெய்யும். ஆனால் இந்த வருடம் அப்படி கிடையாதுங்க. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை அதிகமான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தூத்துக்குடி மாநகரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதிகமான மழைப்பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். எனவே இதனால் தென் மாவட்ட மக்கள் கண்டிப்பாக மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. ஏன் சொல்கிறேன்னா இடி மின்னல்கள் அதிகமாக ஏற்படலாம், சூறாவளி காற்று பலமாக வீசலாம். எனவே இதனால் மழை பெய்யக்கூடிய நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக விவசாயிகள், பொதுமக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. தென் மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கும் மழை உண்டு, நாளைக்கு மழை இருக்குது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் மழை தொடரும். ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கு. ஸோ அடுத்து நம்ம டெல்டா மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை இருக்கிறது. இப்போ காலையில் கூட பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, புதுக்கோட்டையில் கூட சில இடங்களில் கனமழை காணப்பட்டது. இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மன்னார்குடி, கனமழை பதிவாகிறது. எனவே கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் மதியம் முதல் மழைப்பொழிவு தீவிரமடையும். குறிப்பாக இன்னைக்கு வந்து தஞ்சாவூர் மாவட்டம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மன்னார்குடி கடலோரம் வாய்ப்பு இருக்குது. வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதிராமப்பட்டினம் மற்றும் இந்த தெற்கு டெல்டா டெல்டா மாவட்டம் கடலோர பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் உள்பகுதி தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம், அரியலூர் கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கும்பகோணம், திருத்துறைப்பூண்டி, மயிலாடுதுறை, காரைக்கால், நெய்வேலி ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இன்னைக்கு சற்று பரவலாக கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே டெல்டாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மழை இருக்குது, இன்னை விட நாளை நாளை மறுநாள் அதிக அளவில் மழை இருக்கிறது டெல்டாவிற்கு. எனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறது. ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே மழை இருக்காது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை டெல்டாவில் காத்திருக்கிறது. எனவே டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மதியானம் வ வயலை வேலை பார்க்கும் பொழுது மழை வரலாம். இதனால் மரத்தின் அடியே நிற்காதீங்க. மதிய நேரத்தில் மழை பெய்யும் பொழுது மரத்தின் அடியே நிற்காதீங்க. தயவுசெய்து வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. எனவே டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மழை பெய்யக்கூடிய நேரத்தில் கவனமாக இருங்க. இடி மின்னல்கள் மற்றும் பலத்த சூறாவளி காற்று வீசலாம். ஸோ அடுத்து நம்ம வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக மழை இருக்கிறது. சென்னைக்கு இன்னைக்கு மழை வருங்க. சென்னைக்கு இன்னைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை மாநகரம் மற்றும் செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே இன்னைக்கு பரவலாக கனமழை முதல் சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி இன்னைக்கு சென்னைக்கே மழை வரும். சென்னைக்கு மழை மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னையில் மாலை மழை மழை வரலாம் அல்லது இரவு நள்ளிரவு கூட மழை வரலாம். எனவே இதனால் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் கவனமாக இருங்க. கண்டிப்பாக இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வட மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் ஜூன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் காத்திருக்கிறது. எனவே இன்னைக்கு பரவலாக கனமழை இருக்கும். ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக பெய்யும். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, அரக்கோணம், திருத்தணி, பொன்னேரி, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு கனமழை கண்டிப்பாக பெய்யும். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமே மழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ஆம்பூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கு மதியம் முதல் படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். பெரும்பாலும் மாலை இரவு தான் வட மாவட்டங்களுக்கு மழை தீவிரமாக இருக்கும் போல தெரிகிறது. எனவே எனவே இதனால் வட மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை இருக்குது, நாளைக்கு மழை இருக்குது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம்.
அடுத்து கர்நாடக மாநிலம் கண்டிப்பாக இன்றைக்கி மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கர்நாடக மாநிலம் எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு. சேலம் மாவட்டம் நேற்று அறிவித்தபடி சேலத்தில் மழை பெய்து விட்டது. அதே போல் கோயமுத்தூர் வடக்கே உருவான மழை வந்து அப்படியே ஈரோடு மாவட்டங்கள் வழியாக சேலம் மாவட்டம் வந்தது. இன்றைக்கும் அதே போல தான் வந்து இன்றைக்கும் அதே வழித்தடம் தான். இன்றும் கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், ஏற்காடு, சேலம் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி மழை தொடரும். சேலம் மாவட்டம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு இன்னைக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம் காற்று பகுதிகளில் கூட காற்று பகுதிகள் பொள்ளாச்சி, திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி பல்லடம், காங்கேயம், பொள்ளாச்சி காற்று பகுதிகளுக்கும் இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், நாமக்கல், சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதாச்சலம் கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக இன்றைக்கி மழை உண்டு. அடுத்து கடலோர மாவட்டம் விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சென்னை, சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இப்படிப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி சில இடங்களில் கண்டிப்பாக மழை உண்டு. புதுச்சேரி, செங்கல்பட்டு, மரக்காணம், சென்னை கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிய வாய்ப்பு இருக்கிறது. வேதாரண்யம் முதல் சென்னை வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. எனவே இந்த வருடம் மழைப்பொழிவுகள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்குங்க. அதாவது தென்மேற்கு பருவமழையாக இருக்கட்டும், வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், மழை காலங்கள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இடையிடையே பெய்யக்கூடிய அந்த வெப்ப சலன மழை நம்ம தமிழகத்தில் அதிக அளவில் பெய்யும். இப்போ தென்மேற்கு பருவமழையில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் இடையிடையே இடையிடையே பெய்யக்கூடிய அந்த வெப்பசலன மழை கண்டிப்பாக மிக சிறப்பாக இருக்கும். எனவே கண்டிப்பாக சராசரியை விட பல மடங்கு அதிகமான மழை பொழிவு இருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரியை விட இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை அதிகமான மழை கிடைக்கும். தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு அதிகமான சராசரியை விட பல மடங்கு கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே எப்போதுமே தென்மேற்கு பருவமழை தொடங்கியதால் தூத்துக்குடிக்கு இரண்டு சென்டிமீட்டர் தான் மழை பதிவாகும். இந்த வருடம் அப்படி கிடையாது, பத்து சென்டிமீட்டர் மேலே மழை பதிவாகலாம். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தென்மேற்கு பருவமழை ஒரு வாரம் தீவிரமாக இருக்கும். அதிகபட்சம் இரண்டு வாரம் கூட எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு வாரம் தென்மேற்கு பருவமழையும் இடையிடையே ஒரு ஐந்து நாள் அல்லது ஏழு நாட்கள் இடையிடையே ஒரு கேப்பு விடும். தென்மேற்கு பருவமழை எல்லா நாளுமே தீவிரமாக இருக்க முடியாது, இடையிடையே கண்டிப்பாக தீவிரம் குறையும். அப்போ தீவிரம் எப்பப்பெல்லாம் தீவிரம் இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் எப்பப்பெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைகிறதோ அப்போ நம்ம தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் வட மாவட்டம், கடலோர மாவட்டம், மேற்கு மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும்பொழுது பரவலாக மழை பெய்யாது. தீவிரம் குறைந்த பிறகு தான் தீவிரம் எப்பப்பெல்லாம் குறையுதோ அப்போ நம்ம தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கலாம்.
எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க. இந்த வருடம் மழைப்பொழிவுகள் மிக சிறப்பாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். நன்றி.